என்னம்மா இடிச்சது லிப்டா? அம்மா போச்சுடா எடுப்பு சாமி. அம்மா என்னடா குடத்தை மூஞ்சில விட்டு கிடக்குற? அம்மா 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 என்னம்மா?
போய் தண்ணி எடுத்துட்டு வாடா. ஏய் தடியா போடா, போய் தண்ணி எடுத்துட்டு வாடா. தண்ணி இல்ல.
ஆ, இடுப்பு உடைச்சு விட்டு. அம்மா அம்மா தண்ணியை எடுத்துட்டு வரணும். ஆ அந்த தடிய தண்ணி என்ன மட்டும் எடுத்துட்டு வர சொல்றேன். ஆ தண்ணி எடுத்துட்டு வா, கறி எடுத்துட்டு வா, ரேஷன் கடைக்கு போ, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, இது மட்டும் என்ன மட்டும் சொல்றேன். அந்த தடியா போயிருக்கு இப்படியே உட்காந்து தின்னு தின்னுட்டு சாண மூட்டையாட்டம் அவன் பாரு செல்லே நோண்டிட்டு இருக்கான். அவனை ஏதாச்சும் சொல்றியா நீனா? உம்முன்னு இல்லை எதை சொன்னாலும் இப்ப மூஞ்ச மோர கட்டையிலும் பாரு.
இல்லை ஒன்னு தாண்டா தண்ணிக்கு போக சொன்னேன், அவனேடா சாட்டுற நீனு? நீ போய் எடுத்துட்டு வாடா, இல்லைன்னா உன்னால விஷம் வச்சு கொன்னு விடுவான். போடா. என்னடா நினைச்சிருக்க?
என்னதான் சோத்துல விஷத்தை வச்சு கொண்டு முடியா? எம்மா சோறு கிடைக்காதாட்டுக்கு நான் போய் தண்ணியா எடுத்துட்டு வந்துடுறேம்மா. உன் புள்ளைய பத்திரமா பாத்துக்குமா, மந்தானி புள்ளைய. நான் வரேம்மா, போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். எப்பா.